நிறைவடைந்தோம், நிறை நிறைவடைந்தோம். மாறி மாறி நடந்து வந்த யுகந்தனில் சபையுகமாய் இது இறையுகமாய் மாறுவதற்குரிய கால நிலைகளை காலதேவனை அழைத்து வந்து அமர வைத்து அவனுள்ளிருந்து அருள்பாலிக்கும் அற்புத சிவதேவ கணங்களெல்லாம் ஆசி வழங்கும் சபைதனிலே அக்கால நிலைதனில் எக்காலமும் மானிடனால் எத்தகைய பணியையும் ஆற்ற இயலாது. தனி ஒரு மானிடனாய் அவன் சபையோடும் இறையோடும் கலந்திருக்கின்ற பொழுதே அவனுடைய பணி என்பது, அவனுடைய உண்மை ஞான பணி என்பது உயர் நிலை நோக்கி துவங்குவதற்குரிய சாத்திய கூறுகளே உள்ளதென்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
அற்புதமாய் இணைந்து ஆற்றும் பணிதனில், இறையோடு இணைந்து ஆற்றும் பணிதனில் நான் என்னும் சிந்தைதனை ஒதுக்கி அவன் இவனோடு அமர்ந்து இவனோடு அமர்ந்து வலம் வருகையில் அவன் எண்ணங்கள் ஈடேறி, ஒவ்வொருவனுடைய எண்ணங்களும் ஈடேறி சபையிலிருந்து அற்புதமான ஆசிகளை பெற்று இகலோகத்தில் நல்நிலையாய் வலம் வர இயலும் என்று அற்புதமாய் முழுமதி பெருநாளில் இஞ்ஞான தத்துவத்தினை விளக்கி அகத்தியன் இடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.